சும்மா கவர்ச்சியை காட்டி தெறிக்க விடும் சீரியல் நடிகை ரோஜாவின் புதிய புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி இணையவாசிகளின் கவனத்தை ஈர்த்து தற்போது இணையத்தில் செம ட்ரெண்டாகி வருகின்றன. priyanka nalkari ஹைதராபாத்தை பூர்வீகமாக கொண்ட இந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி சீரியல் நடிகை ஆவார். 2010இல் சந்திர சித்தார்த்தா இயக்கிய அந்தரி பந்துவாயா என்ற தெலுங்கு திரைப்படத்தில் அறிமுகமானார். காஞ்சனா 3 priyanka நல்காரியின் முதல் சிறப்பு கோலிவுட் படம். 2018ஆம் ஆண்டில் ரோஜா என்ற தமிழ் சீரியலில் நடித்ததன் மூலம் இவர் வெளிச்சத்திற்கு வந்தார். அதற்கு முன்னதாக ETV தெலுங்கில் ஒளிபரப்பான மேகமாலா என்ற தெலுங்கு சீரியலிலும் இவர் நடித்து வந்தது குறிப்பிடத்தக்கது. priyanka nalkari என்று அழைக்கப்படுகிறார். முன்னதாக ETV தெலுங்கில் ஒளிபரப்பான மேகமாலா என்ற தெலுங்கு சீரியலில் இவர் நடித்து நகைச்சுவை ரியாலிட்டி ஷோவில் அனுபவி ராஜாவிலும் நடித்துள்ளார். சிவா மனசுலே ஸ்ருதி படத்தில் சுதீர் பாபுவின் சகோதரி வேடத்திலும் நடித்தார். தற்போது தமிழ் சீரியல்களில் மிகவும் பிரபலமாக நடித்து வருகிறார் பிரியங்கா. தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவ்வப்போது தன்னுடைய கவர்ச்சி போட்டோக்களை பதிவேற்றி தனக்கென்று ஒரு ரசிகர்கள் பட்டாளத்தையும் உருவாக்கி வைத்துள்ளார் பிரியங்கா. இவர் பல கவர்ச்சி புகைப்படங்கள் மற்றும் ஃபோட்டோஷூட்டுகளை எடுத்துக்கொண்டு அதில் கவர்ச்சியாக போஸ்ட் கொடுத்து அந்த ஃபோட்டோக்களை இணையத்தில் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவேற்றுவார். யூடியூப் சென்றாலும் இவரது ஃபோட்டோஷூட் வீடியோக்களை எல்லாம் பார்க்கலாம். தற்போது ஒரு ஃபோட்டோஷூட்டுக்காக தன்னுடைய தொடையழகு தெரியும்படியான கவர்ச்சியான போஸை கொடுத்து ஃபோட்டோவை பதிவேற்றியுள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள் நீங்கள் ரம்பாவையே மிஞ்சிட்டீங்க என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள். இவருடைய இந்த ஃபோட்டோவை பார்த்து ரீசண்டாக இவருக்கு திருப்பதி கோவிலில் திருமணமும் நடந்தது. இவர் காதலித்தவரையே திருமணம் செய்து கொண்டார். இவருடைய ஹஸ்பண்ட் வீட்டில் உள்ள பிரச்சனை இன்னும் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. தற்போது இவர் ஹஸ்பண்டையும் பிரிந்து வாழ்கிறார் என்று ஒரு செய்தி பரவி வருகிறது. ஆனால் இது அதிகாரப்பூர்வமாக priyanka nalkari இன்னும் சொல்லவில்லை. ஆனால் அவருடைய சோஷியல் மீடியாவான இன்ஸ்டாகிராமில் அவருடைய கணவர் புகைப்படங்கள் அனைத்தையுமே டெலீட் செய்துவிட்டார். இந்த நியூஸ் உண்மையாக இருக்குமோ என்று ஒரு பக்கம் இவருடைய ரசிகர்கள் வேதனையிலும் இருக்கின்றனர். priyanka நல்காரியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.